நம்ம மணப்பாறை சந்தையில பார்த்தீங்கன்னா அருமையான உம்பளச்சேரியில சேர்ற இது என்ன ஜெயங்கொண்டம்ல சேருமா?
ஆ ஆமாண்ணே.
செவலையிலே ஜெயங்கொண்டத்துல சேர்ற கண்ணு இவங்க தான் வாங்கியிருக்காங்க. ஜி வணக்கம்.
வணக்கண்ணே.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
திருச்சி உறையூர்.
துறையூர், உறையூர்.
உறையூர் உறையூர். ஆ
இப்போ வந்து கண்ணு ஒன்று வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
இது வந்து என்ன ரீசனுக்கோசரம் வாங்கியிருக்கீங்க?
இது நம்ம பையனுக்காண்டி வாங்கியிருக்கோம். வளர்க்க ஆசை பிரியப்பட்டு வந்தோம்.
ஓ, ஜல்லிக்கா இல்லை ஜல்லிக்கட்டுக்கு?
ஜல்லிக்கட்டு தான். ஆ
ஓ, முட்டு மாட்டுக்கு நல்லா பாய்ச்சலோட தான் பார்த்து வாங்கியிருக்கீங்க. என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
நான் இது 20 ரூபா சொன்னாங்க, 18 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
18க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆ
சரி ஓகே. இப்போ ஜல்லிக்கட்டுக்கு கண்ணு குட்டி தேர்ந்தெடுக்கிற மாதிரி இருந்தா என்னென்ன மாதிரி லட்சணம் பார்த்து தேர்ந்தெடுக்கிறது?
கண்ணுண்ணா, நெத்தி, வால், வால் இறக்கம், தும்முல் இதெல்லாம் பார்த்து தானே எடுக்கணும்.
வாழை இறக்கம், திமிழ் இதெல்லாம் பார்த்து, அது போக சூட்டிப்பு
சூட்டிப்பு சுழியெல்லாம் பார்க்கணும்.
சுழி எல்லாம் பார்த்து வாங்கணும். இப்போ சுழி தப்பா இருக்கிற கண்ணெல்லாம் ஓவர் பாய்ச்சலா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
அது ஒவ்வொருத்தவங்க எடுப்பாங்க, ஒவ்வொருத்தவங்களுக்கு செட் ஆகும்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் ஒன்று.
சரி சரி. இது போக அது எத்தனை கண்ணு வச்சிருக்கீங்க?
நம்ம வீட்டில் ஒன்று இருக்குண்ணா, பூர்ணி கன்று இருக்கு, அது மாதிரி இருக்கு, காங்கேயம் அதெல்லாம் இருக்கு.
நம்ம வீட்டில் ஒன்று இருக்கு. அந்த மாதிரி கண்ணெல்லாம் வச்சிருக்கீங்க.
ஆ ஆமாம், குதிரை வச்சு.
அதுவா குதிரை வச்சிருக்கீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே. இப்போ அவருக்கு தான் வாங்கியிருக்கீங்க.
ஆ ஆமாங்க.
இப்போ வந்து நீங்க என்ன காரணத்துக்கு வாங்கியிருக்கீங்க? அவர் ஆசைப்பட்டு கேட்டா அப்படி வாங்கி தந்திருக்க அப்படின்னு அப்படி.
அவன் பக்கத்துல எல்லாம் வளர்க்குறாங்கன்னு ஆசைப்பட்டு நானும் வளர்க்கணும்னு கேட்டேன், அதனால கூப்பிட்டு வந்து வாங்கி.
சரி சரிங்க. கண்ணு நல்லா பாய்ச்சலாவே இருக்கு, கொஞ்சம் பார்த்து சூதானமா வளர்த்துங்க.
ஆ ரைட்ண்ணா.
சரி சரிங்க. சரி ஓகே. உங்க பேருங்க? அப்துல் ரஃபாத். அவர் பேரு ஆசிப். சரி ஓகே, ஆல் the best. ரொம்ப நன்றி.
ஓகே. ஆ ஓகே.
உங்களை மாதிரி ஆளுதான் நாட்டு மாட்டை மீட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாண்ணா.
இல்லைன்னா இது நேரம் போற இடமே வேற மாதிரி இருக்கும்.
ஆ ஆமாம்.
எங்க சேனல் சார்பாக உங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றிகள் தெரிவிச்சுக்கிறோம்.
ஆ ஓகே.
ரொம்ப நன்றி.
ஆ நன்றி.
Welcome to Tamilsingam channel.
நம்ம Tamilsingam யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பத்தான் நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
உள்ள போனோம்னா மும்முரமா வேலை பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி அங்க ஒரு ஜோடி இருக்கு. தம்பி வணக்கம். இந்த ஜோடி வந்து என்ன விலை வரும்?
1.30ண்ணே.
1.30.
ஆமாண்ணே.
எத்தனை பல் தரத்தலமா இருக்கு?
4 4ண்ணே.
4 4.
ஆமாண்ணே.
உங்க விவசாய தேவைக்கு யூஸ் பண்றதா இல்லை ரேக்லா வண்டி அந்த மாதிரியா?
ரெண்டுக்குமே தானே.
ரெண்டுமே ரேக்லாலே ஓடும்.
ரெண்டுக்குமே. ஆ ஆமாண்ணே.
தம்பி இது வந்து இடம் கரெக்டாக நிற்குதா?
ஆமாண்ணே, இதே தான்.
எல்லாம் எந்த கோளாறு இல்லை?
அதெல்லாம் சுழி சுத்தம் தானே.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படிகள் கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுது?
இது ரெண்டு தானே. இப்போ நல்லா சூடாக போய்கிட்டு இருக்கு.
ஓரளவுக்கு போகுது.
ஆமாண்ணே.
ஃபைனல் என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
அண்ணா 1.20னா கொடுத்துடலாம்ண்ணே. 1.20னா கொடுத்துடலாம். ம்
சரி, ஓகே.
சரி.
ஐயா, இது என்ன விலை வருங்கய்யா? இது எத்தனை பல் தரத்தில் இருக்கீங்க? சரிங்க. இங்க இருந்து வந்து ஃபைனல் என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
அண்ணா அது ஒன்றுனா கொடுத்துடலாண்ணே. ஒன்றுனா கொடுத்துடலாம்.
ஓகே, இந்த மாதிரி மாடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ண நம்பர் சொல்ல முடியுமா?
சொல்கிறேண்ணே.
சொல்லுங்க.
63 69 02 48 59.
நீங்க எந்த ஏரியாவில இருந்து வரீங்க?
நான் மதுரைண்ணா. மதுரை, மதுரை மேலூர்.
மதுரை.
ஆமாங்க.
மேலூர் வந்தாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு மாடு
கான்டாக்ட் பண்ணலாண்ணே.
வண்டி மாடு மட்டும் தான் பண்றீங்களா?
எல்லாமே அண்ணா, மஞ்சள் மாடு, வண்டி மாடு, சர்ச்சி மாடு, எல்லா மாடுமே.
காளை அதெல்லாம் எல்லாமே பண்றீங்க.
ஆமாம்.
சரிங்க,
கணேசன்.
சரி, ஓகே. அப்படிக்கா இந்தல பார்த்தோம்னா அருமையான காங்கேயத்தை சேர்ந்த வண்டி எருதுகள் ரெண்டுமே காய் அடிக்கலன்னு நினைக்கிறேன். காது வாட்டாம இருக்காங்க. உனக்கு காய் அடிச்சிருக்காங்களா இல்லைன்னு தெரியல. செவலை பிளஸ் மயிலையில சேர்றது. மாடு பாக்குறாங்கப்பா, மாடு பார்த்துட்டு இருக்காங்க, பல்லு பாக்குறாங்க. பாக்குறது ரெண்டுமே நல்ல திமிழோட பாக்குறதுக்கு அட்டகாசமா இருக்கு. ஓட்டி பார்த்து வேலை முடிக்க சொல்றாங்க. அவங்க அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. துண்டு போட்டாங்கப்பா. பழங்கால முறைப்படி துண்டு போட்டு வியாபாரம் பண்றாங்க. சரி, ஓகே, உனக்கு பிசினஸ் பேசிட்டு இருக்காங்க. நம்ம அடுத்த மாட்டுக்கு போயிடலாம். அப்படியே இங்க பார்த்தோம்னா இங்க ஒரு ஜோடி நின்று இருக்கு. ரெண்டு மூஞ்சி வச்சுட்டு கொஞ்சிட்டு இருக்கிற மாதிரியே நிக்கிறாங்க. ஆனா இது என்ன ரேட் வரும்? எத்தனை? 77. காய் அடிச்ச காலைங்களா? காய் அடிச்சு சீரெல்லாம் பண்ணியாச்சு.
ஆமாம், உழுத வேலை.
எந்த ஏரியால இருந்து கொண்டாந்துருக்கீங்க?
மதுரை மேலூர்.
மதுரை மேலூர்.
ஆ,
எத்தனை பல் தரத்தில் இருக்கீங்க ஒவ்வொன்றும்?
ஒன்று பல்லு போடல, ஒன்று ரெண்டு பல்லு.
ஒன்று பல்லு போடல, ஒன்று ரெண்டு பல்லு.
ஆமாம்.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
70 ரூபாய்னா கொடுத்துருவோம்.
70 ரூபாய்னா கொடுக்கலாம்.
ஆ.
இப்போ இது வந்து இடம் வேலை கரெக்டாக நிற்குதுங்களா?
ஆமாம்.
உழவு எல்லா பழக்கமும் இருக்கு.
ஆ, இருக்குண்ணே.
வேலை தெரிஞ்ச மாடு.
ஆமாண்ணே.
சரி, ஓகே. அந்த மாதிரி மாடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, இல்லை இல்லைண்ணே, நாங்கள் இப்போ வந்து வாங்கிட்டு வரோம்.
ஆ, இப்போதான் வாங்கிட்டு வர்றீங்க. இப்போதான் தொழில் ஆரம்பிச்சு அதுக்குள்ள ஃபோன் பேசிட்டு போயிட்டாங்க. சரி, ஓகே.
தள்ளுங்களா? அந்தல பார்த்தோம்னா நல்ல கருக்காய் ஏறின மயிலை ப்ளஸ் அது மயிலை தான் நினைக்கிறேன்.
ஆ வணக்கம்.
நீங்க எங்க இருந்து வரீங்க?
மேட்டுப்பாளையம்,
எந்த மேட்டுப்பாளையம்?
இங்கே திருச்சி மாவட்டம்.
திருச்சி மாவட்டம்.
ம்.
ஆனா அங்க திருப்பூர் சந்தையில குன்னூர் மேட்டுப்பாளையம் ஒண்ணு இருக்கு, அதனாலதான் திருச்சி மேட்டுப்பாளையம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து நீங்க எத்தனை ஜோடி கொண்டாந்தீங்க சந்தைக்கு?
ஒரு ஜோடி தான் கொண்டு வந்தோம்.
ஒரு ஜோடி. இது ரெண்டுமே மயிலையில சேர்க்கலாம்.
ரெண்டு, ஒன்று பிள்ளையில சேரும், ஒன்று மயிலையில சேரும்.
பிள்ளை ஒன்று மயிலு. பிள்ளை நல்லா கருக்காய் ஏறி மயிலை மாதிரியே தெரியுது.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து எத்தனை மாசம் கன்று இருக்குங்க?
இது ஒரு 2 வயசு கன்று இருக்கும்.
2 வயசு.
ம்.
காய் அடிச்சு சீரெல்லாம் பண்ணியாச்சு.
ஆ பண்ணியாச்சு.
என்ன விலைக்கு சொல்றீங்க?
65 ரூபா சொல்கிறாங்க.
65.
ஆமாம்.
இதுக்கு வண்டி பழக்கம் உழவு பழக்கம் எல்லாம்
எல்லாமே பரம்பு கிரம்பு நாற்று எல்லாமே ஓட்டலாம், எல்லாமே பழகியாச்சு.
சரி சரி. இதுல எது சேட்டை அதிகமாக பண்ணுவீங்க?
இதான் செட்டப் பண்ணுவோம்.
இல்லைன்னா சேட்டை அதிகம்.
ஆமாம்,
இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அனுசரித்து கொடுத்துடலாம். ஒரு 3 ரூபா, ஒரு 3 ரூபா கம்மியாக கொடுத்துடலாம்.
3 ரூபா கம்மியாக கொடுப்பீங்க. நீங்க எப்படி விவசாயியா?
விவசாயி தான்,
விவசாயி. அந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணலாம்.
எத்தனை உருப்படிகள் கைவசம் வச்சிருக்கீங்க?
இப்போ ஒரு ஜோடி 4 பல்ல ஒரு ஜோடி இருக்குது, பல்லு போடாமல் 2 ஜோடி இருக்குது.
இது எல்லாம் வேணும்னா கூட உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
வாங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி சந்தைக்கு ரெகுலராக வருவீங்களா இங்க?
ஆ வருவோம். ம்.
சரி, ஓகே. எதுக்கு உங்க நம்பர் சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
99 428 55 316.
பேருங்க?
சரவணன்.
உங்க பேருங்க ஐயா? சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
ம்.
ஐயா வீடியோ எடுத்துக்கலாமா? எல்லாமே காய் அடிச்ச காளைங்களா? அந்த ஜோடி காய் அடிச்சாச்சு, காய் அடிச்சு சீர் பண்ணிட்டீங்க.
ஆமாம் ஆமாம்.
அது உங்களுக்கு தானே?
அது ரெண்டு நம்ம தான் அடியேன்.
ரெண்டு ஜோடி கொண்டாந்துருக்கிறார் ஐயா. ஐயா வணக்கம். நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
அழகர் கோயிலேருந்து வரான். அழகர் கோயில்.
அழகர் கோயில், மதுரை.
ஆ,
இப்போ வந்து ரெண்டு ஜோடி கொண்டாந்துருக்கீங்க. என்ன ரேட்டுக்கு ஐயா வருது ஒவ்வொரு ஜோடியுமே?
ஒரு ஜோடி 60 ரூபா, ஒரு ஜோடி 50.
60 ஒன்று, 55 ஒன்று. இப்போ இந்த ஜோடி வந்து என்ன ரேட்டு வருதுங்க? 55. எத்தனை வருஷம் கண்ணு இருக்குங்க? ஒரு வருஷமான கண்ணு. கரெக்டாக ஏறிட்டு இருக்கு. இன்னும் காய் அடிக்கல இதுக்கு.
இது காயடிக்கல.
இது ரெண்டுக்குமே காய் அடிக்கல, காது வாட்டல.
அது
அதுக்கு ரெண்டுக்குமே காய் அடிச்சு காது வாட்டியாச்சு. அது 60 ரூபா வருங்களா? சரி சரிங்க. இதுக்கு வண்டி பழக்கம் இது ஏதாச்சும் பழக்கம் இருக்குங்களா?
உழவு தான்.
அவ்வளவுதான். இது வச்சு மோப்பு வச்சு பழக்கம் இருக்குங்க. அப்படியே ஓட பழக்கணும்னா ட்ரைனிங் கொடுக்கணும், நல்லா ஸ்பீடாகி. இது போக எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க இன்னைக்கு?
அந்த ஓடி ரெண்டு தான், ரெண்டு தான், ரெண்டு ஜோடி.
உருப்படி ரொம்ப கொஞ்சம் மந்தமா இருக்க மாட்டிருக்குங்க, விலை கம்மியா இருக்கு.
விலை கம்மியாக இருக்கும்.
இந்த மாதிரி கன்றுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
இல்லை, எங்க நான் சம்சாரி.
சம்சாரி, வியாபாரி இல்லை.
பேட்டி விட்டுக்கிறதேன்.
ஆ ஈடு எடப்பா விடுப்பா, அனுப்பிச்சு விடுப்பா, போட்டு போட்டு ஈடு எடு. ஆ ஆ ஆ
ஐயா வணக்கம்.
ஆ சொல்லுப்பா.
பேருங்க?
எங்கள் பேர் இப்போ காசி காலை.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் நத்த ஏரியா. ஆ ஆமாம்.
வந்து ரெண்டு கன்று கொண்டு வந்திருக்கீங்க. எத்தனை வருஷம் கன்று இருக்குங்க?
ரெண்டு வந்து என்ன 3-4 வருஷத்துக்கு கண்டா இருக்கு.
காய் சீரெல்லாம் பண்ணியாச்சு.
ஆ எல்லாம் பண்ணியாச்சு.
நீங்க என்ன விலை சொல்றீங்க?
65 ரூபா சொல்கிறேன்.
65.
ஆமாம்.
என்ன விலை மட்டும் மோதுறாங்க ஐயா?
கடைசியில் 55 ரூபா இருந்தால் கொடுப்போம்.
35 ரூபா வந்தா கொடுத்துடலாம்.
ஆமாம்.
இந்த மாதிரி கன்றுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
எது?
இந்த மாதிரி கன்று வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ வரலாம் வரலாம் வரலாம்.
இது போக எத்தனை கன்றுகள் வச்சிருப்பீங்க?
ஆ ரெண்டு எப்படியும் 2 ஜோடி 3 ஜோடி கிடக்கும்.
எப்பவுமே ரெண்டு ஜோடி இருக்கு.
ஆ ஆமாம்.
ரெகுலரா வார வாரம் சந்தைக்கு நம்பருக்கு தர முடியுமா?
நம்பரு 97 97 87 2 0 97 72.
சொல்லுங்க. இதுலயே வந்து ஜல்லிக்கட்டெல்லாம் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? இல்ல வண்டி ஏறது மட்டும்தானா?
இங்கே என்னடா
வண்டி ஏறது மட்டும் தான் வாங்கி தரீங்களா? இல்ல ஜல்லிக்கட்டுகள்லாம் வேணாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஜல்லி கண்டு வாங்கணுமாலும் வாங்கிக்கலாம், வாங்க வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
அது வேணாலும் வாங்கிக்கலாம். சரி, ஓகே.
ஆ ஆ ரைட்டுப்பா.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.